அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தொலைந்து போன பொருள் கிடைக்க இவரை வணங்குங்கள். நிச்சயமாக உங்களது காணாமல் போன பொருள் கிடைக்க இவர் உங்களுக்கு உதவுவார். எப்படி இவரை வணங்க வேண்டும்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். யாவரும் போற்றும் என்றும் யாங்கனும் உள்ள செல்வா, மூவரும் போற்றும் உன்னை முறையோடு பூஜை செய்யின் போனதோர் பொருளும் சேரும் தீன பந்தன்றே உன்னை தெளிந்தவர் சொன்னார் காக்க. இந்த ஸ்லோகத்தை தினமும் 3 முறை முழு நம்பிக்கையுடன் 11 நாட்கள் சொல்லி வந்து கடைசி நாளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி பக்தர்களுக்கு விநியோகம் செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். ராம பக்தனான ஆஞ்சநேயர், ராமரின் நம்பிக்கையான ஆஞ்சநேயர் நிச்சயமாக உங்களது வேண்டுதலையும் உங்களது நம்பிக்கையையும் நிறைவேற்றுவார். உங்களது காணாமல் போன பொருளையும் கிடைக்கச் செய்வார். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நிச்சயம் நன்மை கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.